ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது அன்பே இதயம் தீரக்கட்டும் அன்பு வள பெறும் உண்மை உணர்புகள் வாழ்வில் உடரட்டும் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வந்தேயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவதுதான் யாக்கோப்பு இரண்டு இருபத்தி நான்கு மனிதர் நம்பிக்கையினால் மட்டுமல்ல செயல்களினாலும் கடவுளுக்கு ஏற்புடையவராகின்றனர் ஆகின்றனர் என தெரிகிறது கடவுளை ஏற்றுக்கொள்ளும் அனைவரும் கடவுளை நம்புகின்றனர் ஆனால் செயலில் வெளிப்படுத்துவதில்தான் தோற்று போகின்றனர் பேருந்து ஓட்டுநர் முகம் கூட தெரியாது அவர் யார் என்றும் தெரியாது ஆனாலும் அவர் மீதுள்ள நம்பிக்கையில் பயமின்றி பயணம் செய்கின்றோம் கடவுளால் எல்லாம் முடியும் என நம்புகிறோம் ஜெபிக்கிறோம் ஆனால் அதை செய்து முடிப்பார் என மனக்கவலையை இறக்கிவிட்டு துணிவுடன் ஏன் செயல்பட முடிவதில்லை என் அருள் உனக்கு போதும் என்று சொன்ன கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை இருந்தால் இது என்னால் முடியாது இது எனக்கு தெரியாது என சொல்ல முடியாது நம் சொந்த உடலின் இயக்கங்களே நமக்கு தெரிவதில்லை புரிவதில்லை நம்மை வழிநடத்தி வருகிறது என்னிலிருந்து செயல்படும் இறையாற்றலால் என்னால் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை செயலுறு பெற்றால் நாம் உலகில் உயர்ந்தவர்களாகவும் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகவும் இருப்போம் உமேதுள்ள என் நம்பிக்கை செயலில் வெளிப்பட அருள்தாரும் எசுவே உமேதுள்ள என் நம்பிக்கை செயலில் வெளிப்பட அருள்தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியரளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை No. உம்மை அறியனும் உம்மை தேடனும் உம்மில் என்றும் என்னாலும் வாழணும் உண்மை அறியனும் ல்லமையின்ட்களே மும்பை தேடாத நாட்களல்ல ஆரட்சியின் வாழ்ந்தாலும் உம்மோடு வாழும் ஈடாகுமா உலகோடு வாழ்ந்தாலும் செல்வத்தில் வாழ்ந்தாலும் உம்மோடு வாழும் ஈடாகுமா உம்மை அறியனும் உன்னை தேடனும் உம்மோடு என்றென்றும் நாங்கள் வாழணும் உம்மை அறியனும் Altyazı ല്ല உம்மோடு வாழும் வாழ்க்கை ஈடாகுமா பாவத்தில் வாழ்ந்தாலும் பூதாரி ஆய் உம்மோடு வாழும் வாழ்க்கை ஈடாகுமா உம்மை அறியனும் உம்மை தேடனும் உம்மோடு என்றென்றும் நாங்கள் வாழணும் உம்மை அறியனும் நாட்கள்ல்ல வேறுமையின் நாட்களே உம்மை தேடாத நாட்கள் எல்லா வறட்சியின் நாட்களே அறியாத വരക്ഷീ ആളുകളേ ഉമ്മ അറിയും புரட்சியின் ஆட்களே குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை